பேரூராட்சி தலைவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம். கூட்டத்தை புறக்கணித்து வெளிநடப்பு செய்த வார்டு உறுப்பினர்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே உள்ள கெலமங்கலம் தேர்வு நிலை பேரூராட்சியில் தலைவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்த பேரூராட்சி வார்டு உறுப்பினர்கள் கூட்டத்தை புறக்கணித்துவிட்டு வெளியே சென்றனர். ஓசூர் அருகே உள்ள கெலமங்கலம் தேர்வு நிலை பேரூராட்சியில் 5 அதிமுக உறுப்பினர்கள், 3 திமுக உறுப்பினர்கள், தலா ஒரு பாமக மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சி உறுப்பினர்கள், 5 சுயேட்சை உறுப்பினர்கள் என ஆக மொத்தம் 15 உறுப்பினர்கள் உள்ளனர். இதில் பெரும்பாலானவனாக உள்ள அதிமுகவை சேர்ந்த தேவராஜ் என்பவர் பேரூராட்சி தலைவராக உள்ளார். இந்த நிலையில் இன்று கெலமங்கலம் தேர்வு நிலை பேரூராட்சி அலுவலகத்தில் தலைவர் தேவராஜ் தலைமையில் சாதாரண கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தலைவர், துணைத் தலைவர் உட்பட 10க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேரூராட்சி வார்டு உறுப்பினர்கள் தங்களது வார்டு பகுதிக்கு மின்சாரம், குடிநீர், சாலை வசதி, கழிவுநீர் கால்வாய் வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை பேரூராட்சி தலைவர் செய்து கொடுக்க மறுத்து வருகிறார். ஒருதலைபட்சமாக அவரது வார்டு பகுதிக்கு அவர் வேண்டியவர்களின் வார்டு பகுதிகளுக்கும் வளர்ச்சிப் பணிகளை செய்து வருவதாக குற்றம் சாட்டினார். மேலும் பல ஆண்டுகள் காலமாக மக்கள் வசிக்கும் பகுதிக்கு சாலை வசதி செய்து கொடுக்காமல் புதியதாக லேஅவுட் அமைக்கும் பகுதிகளுக்கு சாலை வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார் எனவும் குற்றம் சாட்டப்பட்டது. காரசாரமாக நடைபெற்ற இந்த கூட்டத்தில் ஒரு கட்டத்தில் தலைவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் நிறைவேற்றிய உறுப்பினர்கள் தாங்கள் வெளிநடப்பு செய்வதாக கூறி கூட்டத்தை புறக்கணித்து வெளிநடப்பு செய்தனர். நம்பிக்கையில்லா தீர்மானத்தை பேரூராட்சியின் செயல் அலுவலரிடம் வார்டு உறுப்பினர்கள் வழங்கினார். ஏற்கனவே பேரூராட்சி தலைவர் மீது மாவட்ட ஆட்சியரிடம் புகார் கொடுத்தும் அவர் அதிகாரிகள் மூலமாக விசாரணை நடத்தினார். அப்போது பேரூராட்சி தலைவர் வார்டு உறுப்பினர்களை சரிசமமாக நடத்தி வளர்ச்சிப் பணிகளை செய்வதாக கூறினார். ஆனாலும் அவர் சொன்னபடி நடக்கவில்லை என குற்றம் சாட்டினார். அப்போது இதில் துணைத் தலைவர் Mumtaz, ward councillor KR. Nagaraj, Shanmugam, Giribabu, Venkatachalam, Vijayasri, Saina, Mala, Nagaraj, Akila, Sadiq, Srinivas உள்பட பலர் கலந்து கொண்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். நான் 5வது வார்டு கவுன்சிலருங்க விஜயஸ்ரீ. இப்போ ஜெயிச்சு முன்ன பின்ன வந்து 2.5 வருஷம் ஆகுதுங்க. ஸோ மேக்ஸிமம் நாங்கள் வந்தது லைட்ஸு, ட்ரைனேஜு, வாட்டர் லைனு, இதுதான் வந்து முக்கியமான ஒரு இதாக நாங்கள் ஃபஸ்ட் மந்த்லேருந்தே லெட்டர் கொடுத்துக்கிட்டே வந்தோங்க. எந்த ஒரு இதுக்குமே போராட்டங்க. ஒரு பல்பு எங்கள் கையில் போட்டு வைக்க முடியல. முன்ன பின்ன ஒரு வருஷம் அப்படியே ஓடிடுச்சுங்க. கலெக்டர் பெட்டிஷன் கொடுத்து ஏடி சார் வந்து ஏன்பா லைட்டு நீங்கள் போடலை, லைட்டு இவ்வளோதான் எல்லாமே ஸ்டாக் இருக்கு அப்படின்னு சொல்லி அவர்.